வணக்கம் நான் டாக்டர் தீபா லாலன் இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம் அந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு மக்களுக்கும் இனிய நல்ல ஒரு சந்தோஷமான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தீர்க்க ஆயுளும் நிறைஞ்ச புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமைய வாழ்த்துக்கள் இந்த புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடிங்க இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துல இருக்க துணை அன்பர்களுக்கும் ஒரு பொதுவான பலன்கள் இந்த பதிவை பார்த்துட்ருக்கவங்க நானும் இந்த குறிப்பிட்ட ராசியை சேர்ந்தவங்க எனக்கு வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கும் அதனால் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களா நான் பேசிகிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ப்ளேல இருக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க பேசிக்கலாம் வரிசையை பாருங்க நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி படங்கள் தாங்க பார்த்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில இப்போ என்ன ராசியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா கன்னி ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம் பொதுவாக கண்ணியை பத்தி சொல்லணும் அப்படின்னா வந்து பாருங்க புதன் உச்சமாகக்கூடிய ராசி ராசி இந்த ராசி வந்து பார்த்தீங்கன்னா வெரி குட் அப்சர்வர்ஸ் பெருசாக கச்ச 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 கச்சன் பேச மாட்டாங்க ஆனால் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதனோட நதி மூலம் ரிஷி மூலம் ஆராய்ஞ்சி அது என்ன அப்படின்றத கண்ணாடி மாதிரி பிரதிபலிப்பாங்க இதுதான் கண்ணி கண்ணி வந்து பார்த்திங்கன்னா வெரி குட் அப்சர்வர்ஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிடெக்டிவ் இந்த மாதிரி விஷயம் இந்த டிஜிட்டல் இஎல் இசை நாடகம் இந்த மாதிரி பல தொழில்களில் இருப்பாங்க க்ரியேட்டிவிட்டி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி இருப்பாங்க அதுவும் ஒரு ஆளுமையான ஒரு தொழிலில் இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும் போஸ்டில் இருப்பாங்க அப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு இப்போ சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவான் மே மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி கும்பத்துலேருந்து இருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு இது வந்து உங்களுக்கு எப்படி வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் ஏழாம் பாவம் கண்டக சனியாக வராரு கண்டக சனியாக வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு விஷயத்தில் தாங்க நம்ம கவனம் செலுத்துகிறோம் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட்டு விஷயம் ஆரோக்கியம் அப்போ நிறைய வந்து பாருங்கள் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வரதுக்கு வாய்ப்பு உண்டு அப்போ சாப்பாடு டைம் பிரகாரம் சாப்பிடுங்க ஹண்ட்ரட் இல்லை நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு இந்த சனி பேச்சினால முக்கியமாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்போ நம்ம என்ன பண்ணணும் நேர கரெக்டாக டைமுக்கு சாப்பிட்ணும் இப்போ நிறைய வந்து பாருங்கள் என்ன பண்ணுறாங்க நாங்கள் வந்து ஒரு டைட்டிங் ஷைட்டிங் நான் நூறு கிலோ இருக்கேன் நான் டைட்டிங் பண்ணுறேன் ஷைட்டிங் பண்ணுறேன் நான் வந்து சாப்பாடு என்னோட ஒரு புத்திசாலித்தனத்துலேயும் நான் சாப்பாடு அப்படியே குறைச்சிடுறேன் கார்போஹைட்ரேட்ஸே சுத்தமாக இல்லை அப்போ நான் ஒரு நோயை வச்சுப்பேன் இந்த மாதிரிலாம் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு கன்னிக்கு புரியுதுங்களா ஸோ நீங்கள் வெயிட்டை குறைக்கணும் டயட் இருக்கணும் அப்படின்னா கூட ஒரு மருத்துவனோட ஆலோசனை பேரில் நீங்கள் செய்யுங்க நீங்கள் என்னமோ நல்லது பிள்ளையார் பிடிக்க போய் குரங்க ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்போ பிள்ளையாரை பிடிக்கணும் பிள்ளையாராக களிமண்ணில் பிடிச்சி வைக்கணும்னு விருப்பப்பட்டிங்கன்னா வீட்டில் இருக்கவங்க பெரியவங்களோட உதவியோடு எப்படி பிடிக்கிறதுன்னு கேட்டு பிடிங்க இது ஒரு சின்ன அட்வைஸ் நான் கொடுக்குறேன் சரிங்களா நெக்ஸ்ட்டு அப்போ ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் அது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு வலி முதுகு தண்டு வடை பிரச்சனை டிஸ்க் ப்ரொலாப்ஸு அதே மாதிரி பார்த்திங்கன்னா காலில் வந்து ஒரு அடிபடுறது காலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ராக்சர் வருது, ஒரு ராட் வைக்கிறது இந்த மாதிரிலாம் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்போ அது கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கோங்க ரெண்டாவது வந்து பாருங்கள் பயணம் நம்ம வெளியே எங்கன்னா போகிறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அந்த பயணத்தில் ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் அதனால் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஒன்று ஆரம்பிக்கும் அப்போ பயணம் அப்படின்னு போகும்போது கொஞ்சம் உஷாராக போகணும் முக்கியமாக வந்து பாருங்கள் கண்டகத்து சனியில் இருக்கீங்க போது பயணம் ஏதாவது போகும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஸ் வந்து கோலருப்பதிகம் அப்படின்னு ஒன்று இருக்குது அந்த கோளருப்பதிகத்தை பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் பயணத்தை மேற்கொள்ளுங்க மேற்கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா சனி மட்டும் இல்லைங்க வேற எந்த கிரகங்கள் உங்கள் ஜாதக ரீதியாக சாதகமான நிலையில் இல்லை பாதகமான நிலையில் இருக்காங்க கண்டம் கொடுக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்கிறாங்க அப்படின்னாலும் இந்த கண்டக சனியில் பெருசாக பாதிப்பு அப்படின்றத அவங்க ஏற்படுத்த மாட்டாங்க டூ தௌசண்ட் ஃபைவ் ஃபுல்லும் ட்ரை பண்ணுங்கள் செய்யுங்க அதே மாதிரி இந்த சனி பயிற்சி முடிகிற வரைக்குமே இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க சரிங்களா அதுக்கப்புறமும் ஃபாலோ பண்ணால் நல்லது தான் தப்புன்னு சொல்கிறதுக்கு இல்லை ஸோ ரெண்டு விஷயத்தில் கவனம் ஒன்று ஆரோக்கியம் இன்னொன்று பயணம் அதுக்கப்புறம் சனியினோடய பார்வை சனி பகவானோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மம் லக்னத்தை பாக்கிறார் சுயஸ்தானத்தை பார்க்குறாரு அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கண்ணி வந்து பொதுவாக நல்ல புத்திசாலிகள் நல்ல யோசிக்கக்கூடியவங்க என்ன ஆகும் அப்படின்னா இப்ப வந்து புத்தி வந்து கிற்கு பிடிக்கும் நான் வந்து இவ்வளோ நாள் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு என்னோட பெஸ்ட்டி அப்படின்னு கூட சொல்லலாம் இப்போ என்னமோ எனக்கு அவங்க கிட்ட இருக்க குறை மட்டும்தான் தெரியுது நிறைய தெரியவே மாட்டேங்குது அதனால நான் அவங்கள விட்டு பிரிஞ்சிட்டேன் ஸோ இந்த மாதிரி நம்ம கிற்குத்தனமா நிறைய விஷயம் செய்வோம் பொதுவாக சனி வந்து ஜென்மத்தை பார்க்கறாரு அப்படின்னாலே மைண்ட் வந்து நல்லவங்களாம் நம்மளே வந்து விளக்கிடுவோம் நல்லவங்க மேலே நம்மளே குறை கண்டுபிடிப்போம் நம்மளே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஆர்கியூ பண்ணுவோம் இரிட்டேட் ஆகும் டென்ஷன் ஆகும் மந்தம் ஆகும் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஓடி ஓடி உழைக்கிறவங்க எனக்கு என்னமோ வேலை செய்யவே பிடிக்கலப்பா வீட்டிலேயே இருக்கலாம் போல் தோணுதுப்பா இந்த மாதிரி நிறைய சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸை சனி பகவான் ஏற்படுத்துவார் ஸ்லகிஷ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வேர்டில் அதாவது மெடிக்கலில் என்ன சொல்வாங்க அப்படின்னா ஸ்லகிஷ்னஸ் அப்படிம்பாங்க மெடிக்கல் டெர்மலாஜியில் இந்த ஸ்லகிஷ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா போத் மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி இருக்கும் மனதளவுலேயும் இருக்கும் உடல் அளவுலையும் இருக்கும் ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு சுயஸ்தானத்தை பார்க்கும் போது ஏற்படும் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணிக்கோங்க சனிதான் இதெல்லாம் ஏற்படுத்தும் சனியை நம்ம ஜெயிக்க விடக்கூடாது நம்ம தான் பண்ணணும் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க சரிங்களா அதுக்கடுத்து வந்து பாருங்கள் சனி பகவானோட பார்வை நாலாம் பாவம் நாலாம் பாவம் அப்படின்றது சுக தாயாஸ்தானத்தை ஸ்தானத்தை பார்வை அப்போ தாயாருக்கு உடல் சார்ந்த குறைபாடுகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்புட்டு நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு நம்ம ஓடி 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 உழைக்கிற மாதிரி வரத்துக்கு பிராப்தம் உண்டு பாக்கியம் உண்டு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகும் உழைக்கிறது தப்பு இல்லை அது வந்து கடைசி வரைக்கும் உழைச்சிட்டு தான் இருக்கணும் ஓடி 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 உழைக்கணும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அது வந்து செய்யுங்க ப்ராப்ளம் இல்லை நெக்ஸ்ட் வந்து பாருங்க சனியினோட பார்வை ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குற பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நூறுரூபாய்க்கு வேலை செய்கிறோன்னா நம்ம தொண்ணூறுரூபா தான் வந்து பார்த்தீங்கன்னா காசு எடுக்க முடியும் எதை சொல்லுவாங்க பார்த்தீங்களா லாபத்தில் ஒரு நஷ்டம் அப்படிம்பாங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும் தப்பு இல்லை நம்மளுக்கு நூறுரூபாக்கு வேலை செய்கிறோம் நூறுரூபா வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணானா ஒரு நூற்றி இருபது ரூபாய்க்கு உழைக்கலாம் நூறுரூபான்றது ஈஸியாக வந்துடும் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் நம்மளுக்கு செலவுக்கு போதுமானதாக இருக்கும் புரியுதுங்களா ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஆ குரு பகவான் வந்து பாருங்கள் டென்த்து ப்ளேஸ் அதாவது நைன்த் டு டென்த் பிளேஸ் தொழில் ஸ்தானத்தில் குரு தொழில் ஸ்தானத்தில் குரு போகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதிய வாழ்க்கை புதிய துவக்கம் புதிய வழி இதெல்லாம் பிறக்கும் தொழிலில் ஒரு மேன்மை தொழிலில் ஒரு முன்னேற்றம் தொழிலில் ஏதோ ஒரு ப்ளஸ் வரும் ஏதோ ஒரு ப்ளஸ்ஸு அது எந்த விதத்தில் வரும் ஒரு வேலை வந்து நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம் இல்லை புதுசாக ஒரு வேலை கிடைக்கலாம் இல்லைனா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் கிடைக்கலாம் இந்த மாதிரி ப்ரொமோஷன் இதெல்லாமே ஏதோ ஒன்று இல்லை நாங்கள் தொழில் நடத்துகிறோங்க நம்மளுக்கு இன்னொரு ஃப்ரான்சிஸ் எடுக்கலாம் இல்லை நம்மளோட தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிராக்கிகள் நிறைய வாடிக்கையாளர்கள்லாம் ஸோ அந்த மாதிரி தொழிலில் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது சாலிடாக இருக்குங்க கவலைப்பட வேண்டாம் ஓகேங்களா கண்டக சனி அப்படின்னும் போது ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லணும் சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபேவரபுளான பிளானட் தாங்க புதனை பொறுத்த வரைக்கும் சனி வந்து ஃபேவரபுளான பிளானட் தான் அன்ஃபேவரபுள் பிளானட் அப்படின்னுலாம் சொல்ல முடியாது கண்டிப்பாக தொழிலில் அடுத்த லெவலில் போவீங்க இதில் எந்த விதமான கருத்தும் கிடையாது கவலையப்பட வேண்டாம் சரிங்களா ஸோ தடைக்கல்லும் படிக்கல்லாக மாறக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு வருட காலகட்டம் யாருக்கு கன்னிக்கு கவலைப்படாதீங்க ரெண்டு விஷயம் மட்டும் கவனம் ஹெல்த்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பயணம் ரெண்டு மட்டும் இருந்தால் பிரச்சனை இல்லை ஓவர் கம் பண்ணிக்கலாம் சரிங்களா கண்ணி வந்து பார்த்திங்கன்னா கான்ஃபிடெண்ட்டாக ஓடக்கத்துக்கு ஓடுங்க ஓடுங்க நீங்கள் இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக ஓடுங்க ஓடுனீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது ஆன் தி ஹோல் வந்து பாருங்க கண்ணிக்கு எப்படி இருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் இன்னொன்னு சொல்ல மறந்துட்டு பாருங்க ராகு பகவான் வந்து ராகு கேது நம்மளுக்கு வந்து மே பதினெட்டு பயிற்சி ஆகுறாங்க அப்ப அதையும் நம்ம சொல்லணும் இல்லைங்களா ராகு பகவான் வந்து சிக்ஸ்த் பிளேஸ் கும்பம் ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு அப்படின்றது ஒரு ஃபேவரபிளான விஷயம் தாங்க ஏன்னா அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருசா வந்து எதிராளிகள் அதெல்லாம் இருக்க மாட்டாங்க எதிரிகள் எதிராளிகள் அவங்க எல்லாம் வந்து இருக்க மாட்டாங்க நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு பெரிய லெவலில் கடன் மட்டும் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லுவோம் ஸோ அந்த பிளேஸ் வந்து ப்ராப்ளம் இல்லை அதே மாதிரி பாருங்கள் கேத்து டுவெல்த்து பிளேஸ் விரையஸ்தானத்தில் கேத்து ஸோ அயன சயன போகஸ்தானத்தில் கேது அப்போ கொஞ்சம் தூக்கம் கெட்டு உழைக்கிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு திடீர் திடீர்னு போதும்டா இவ்வளோ சம்பாரிச்சது போதும்டா ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு தோணும் திடீர் திடீர்னு விட்டேத்தியான எண்ணமும் தோணும் திடீர் திடீர்னு யாரு கூடயும் பழகாம நம்ம சைலண்டா இருக்க மாதிரியும் தோணும் ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்க தான் செய்யும் கவலையே பட வேண்டாம் அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் நாட்டை வரும் நம்ம வந்து இந்த தீர்த்த யாத்திரை போகிறது அதே மாதிரி பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அது வந்து டுவெல்த்து பிளேஸ்க்கு ஏது அதையும் கொடுப்பாரு ஓகேங்களா ஸோ ஆன் தி ஹோல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ணி கான்ஃபிடண்ட்டாக இருங்க இந்த ரெண்டாயிரத்தி நல்லாவே இருக்கும் வளர்ச்சியை நோக்கி உங்கள் பயணம் அப்படின்னு தான் சொல்லணும் சரி என்ன நல்லா இருக்குது அப்படின்னாலும் நம்ம கண்டிப்பாக பரிகாரம் அப்படின்றது சொல்ல தானே செய்வோம் கண்டக சனி வேற அப்போ பரிகாரம் சொல்லுவோம் இல்லைங்களா அப்போ அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமை நம்ம வாரந்தோறும் சனிக்கிழமையும் செய்யலாம் இல்லைன்னா மாசத்துல ஒரு சனிக்கிழமை இல்லை அப்படின்னா அம்மாவாசை தினத்தன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பசுவுக்கு ஒன்று எல் தானும் நம்ம கொடுக்கலாம் எல் தானம் கொடுத்தா இப்போ மக்கள்லாம் யாரும் வாங்குறது இல்லை கோயிலில் கூட எல் சாதம் கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்க அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா பசுக்கு கொடுக்குறது ஒரு ஒத்தமான விஷயமா இருக்கும் நம்ம அம்மாவாசை தோறணாலும் கொடுங்க இல்லை மாதத்தில் ஒரு சனிக்கிழமை பொதுவாக வந்து பாருங்கள் இந்த பரிகாரம் இந்த ஒரு காம்ப்ளிகேஷன்ஸை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இதெல்லாம் சனிக்கிழமை பண்ணணும் சனிக்கிழமை பண்ணால் அதனோட பலன் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள் நாளைக்கு அம்மாவாசை இல்லை நாளைக்கு சனிக்கிழமைனா இன்றைக்கே நைட்டு நல்லா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எள்ளு வச்சுக்கோங்க எள்ளு பச்சரிசி மாவு அதை வந்து பச்சரிசி மாவை வந்து அப்படியேவும் போட்டுக்கலாம் இல்லைன்னா சாதம் சாதமாகவும் வடிச்சிக்கலாம் நம்ம என்ன பண்ணலான்னா முன்னாள் நைட்டு அரிசி ஊற வச்சுடுங்க எள்ளு ஊற வச்சிடுங்க மறுநாள் காலையில் அதை வந்து ஒரு கூழ் மாதிரி காய்ச்சிடுங்க காய்ச்சிட்டு அதுக்குள்ளே நல்லா இவ்வளோ வெள்ளம் போட்டு ஒரு நாலு வாழைப்பழம் போட்டு ஒரு கூழு மாதிரி வச்சு பசு கொண்டு போய் கொடுங்க இல்லை உருண்டை மாதிரி பண்ணி பசுக்கு இப்படி கையில் கொடுக்கலாம் கையில் கொடுக்கும்போது பசு எடுத்துகிட்டு அந்த கையை லிக் பண்ணும் லிக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட கர்மாக்கள் எல்லாம் வந்து நிறைய குறையும் ஏன்னா பசுவில் வந்து பாருங்கள் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்காங்க முக்கியமாக சனி பிரீத்தி ஆவார் ஸோ ராவுக்கு இது பிரீத்தி ஆவாங்க ஜாதக ரீதியாக ராவுக்கு சரியில்லை அப்படின்னாலும் இந்த பரிகாரம் ஒரு மேன்மையான பலனை தரும் ஆன் தி ஹோல் கன்னி ஒன்றுமே பிரச்சனை இல்லை எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது வாழ்த்துக்கள்